ஆ கடை வந்துருச்சு, கடை வந்துருச்சு. போத்தீஸ் வந்துட்டு எல்லாமே இருக்கு. பொம்பளையாள் துணிமணி, ஆம்பளையாள் துணிமணி, சின்ன பிள்ளைகளுக்குள்ளது எல்லாம் எடுத்துருங்கண்ணே. இப்ப நம்ம காலையில பதினோரு மணிக்கு வந்திருக்கோம். நம்ம எப்படியாட்டும் ஆறு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிடணும்.
அவ்வளோ சீக்கிரம் எப்படிக்கா பார்த்து முடிக்க முடியும்? இன்னைக்கு கொஞ்சம் பாதி பார்த்துட்டு திருப்பி நாளைக்கு வருவோம்.
உனக்கு வேலை வெட்டி ஒண்ணும் இல்ல. நாங்க அப்படி போட்டு போட்டு அலைய முடியுமா? எடுக்கிறது ஒரு சுடிதாரோ சேலையோ, அதுக்கு எதுக்கிட்டு எத்தனை வாட்டி வரணும்? பார்த்து எடுத்துக்க.
நான் எங்க எடுக்க போறேன்? எனக்கு தான் காசே தரலையே. இந்த அக்காவுக்கு தெரியாது போலுக்கு.
போத்தீஸ்ல ஜூஸ் இதெல்லாம் கொடுப்பாவளா? இவ்வளவு பேர் போறோமே, ஏதாவது கிடைக்குமான்னு தெரியலையே.
எம்மா எனக்கு விஜய் மாதிரி ட்ரெஸ்ஸுமா.
ஏன் அரவிந்த் சாமி, தலைவாசல் விஜய் மாதிரி இருக்க, உனக்கு விஜய் மாதிரி ட்ரெஸ் ஐயர் பாப்போம்.
பிள்ளை அப்படி சொல்லாதட்டி, நீ தான் குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்க.
வாசல்ல ஆரம்பிச்சிடாதியோ, வாங்க உள்ள போய் ஒவ்வொரு ஜெக்ஷனா பாப்போம்.
ஐ துணி துவைக்கிற கல்லு. ஐயா சாரி அத்தை பாட்டி.
உனக்கும் எனக்கும் எந்த பேச்சும் கிடையாது. ஓடி ஓடி.
நின்னுட்டே இருக்காளுவோம்மா, வாங்கம்மா போவோம், நேரம் ஆகுதுல.
எல்லாம் அவங்க அவங்க பிள்ளைய கையில பிடிங்க. எங்கேயும் பிள்ளைய விட்டுறாதியோ, தேட முடியாது. பிள்ளைகள் போச்சுன்னா கிடைக்காது சொல்லிவிட்டேன்.
ஆமா ஆமா, இந்த மணி பையன் எங்க இருக்கா? சரி வாங்க உள்ள போவோம்.
லட்சுமி, உமா, விமலா அந்த பிள்ளைகளை கூட்டு போயிட்டாளுவளோ. சரி சரி, அவங்க சின்ன பிள்ளைகள் செக்ஷன்ல பாக்கட்டும். நம்ம கீதா, நீனா, அப்புறமா இவங்க நெட்டவள்ளி அத்தலை சேலை செக்ஷன்ல பாப்போம். <laughs> ஆண்டி உங்களை மாதிரி மொட்டை மொட்டையா நிக்கி பொம்மை. ஏஞ்சலு இவ்வளவுதான் மரியாதை. என்ன வாய் ரொம்ப நீளது, தச்சு புடவை தச்சு வாய. ஆமா
ஏஞ்சலு அத்தை பாட்டி மண்டை வலுவலுன்னு பாறை மாதிரி இருந்தாலும் அந்த பொம்மை மண்டையோட நீ எப்படி சேர்த்து சொல்லலாம்? அந்த பொம்மை மண்டை எவ்வளவு அழகா இருக்கு. இதுவும் அதுவும் ஒன்னாட்டி தேவையில்லாம பேசி அத்தை பாட்டியை கோவப்படுத்திட்டு இருக்காத.
தலையில இருந்து கையை ஏடட்டி முதல்ல. அம்மா ஒரு துணி கூட பார்க்கல, அதுக்குள்ள இப்படி கிடந்து சண்டை போட்டு கிடக்காவளே. ஏ சண்டை போடாதீங்க, வாங்க போய் பாப்போம். நேரம் கம்மியா இருக்கு. மத்தியானம் எல்லாம் பசி எடுத்துட்டுன்னா அதுக்கப்புறமா வீட்டுக்கு தான் போகணும்.
அதான் அத்தை பாட்டி இருக்காவோல்ல, அவங்க வாங்கி தருவாவோ சாப்பாடு. ஒரு நாள் செய்யறதுல ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டாவோ. கோவால போய் நல்லா நிறைய சம்பாதிச்சு தானே வச்சிருக்காவோ.
எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட உனக்கு நான் வாங்கி தரவே மாட்டேன். கோவா பாட்டி, வயிற்று பிள்ளைக்காரி அப்படி சொல்லாதியோ, ஐயோ பாவம். சீ வழிய விடுங்க, வேற எங்கேயாவது போய் எதையாவது பார்த்து தொலைவோம். சரி சரி நெட்டவள்ளி, வாய் பார்த்துக்கிட்டு நிக்காத, வா வா போவோம்.
இழிச்சக்கா, இந்த பச்சை கலர் சேலை எனக்கு நல்லா இருக்குமா?
எனக்கு தான் நல்லா இருக்கும். நான் தானே எப்போ பச்சை சால் போட்டிருக்கேன். பச்சை நிறமே பச்சை நிறமே.
போங்க, நான் வேற இடத்துல போய் பார்க்க.
அக்கா அழகை பார்த்து பொறாமப்படாதட்டி. அக்காலாம் சேலை கட்டிட்டு வந்தானா ஜம்முன்னு இருப்பேன்.
உங்களுக்கு இவ்வளவு தற்பெருமை ஆகாது.
வெரி வெரி பொறாமை பிடிச்ச girl, I hate you. Churidar, tops, lehenga அதெல்லாம் பார்க்கணும்.
யாருக்கு? பின்னாடி இருக்கிற அந்த மொட்டை அக்காவுக்கா? அந்த அக்காவுக்கு சூப்பரா இருக்குமே. அந்த அக்காவுக்கு கல்யாணமே ஆவலையோ?
<laughs> கடைக்கார பிள்ளை நல்லா பொழைச்சிக்கிடும். யாரு இந்த இத்து போன கிழவிக்கு கல்யாணம் அவளங்கியோ? சாரதா சாரதா. ஆமா, அவியலுக்கு தாமா எடுத்து போடு.
<laughs> என்னையவா சொன்ன? கல்யாணம் ஆகாத பிள்ளை மாதிரியா இருக்கே. அது முடி இருக்கும்போது நரைச்ச முடியா இருக்கும். மொட்டையை போட்டதும் கொஞ்சம் வயசு பிள்ளை மாதிரி இருக்கு. பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை மாதிரி இருக்கணும்.
ஓ my காடு, எட்டி சத்தியமா முடியலட்டி. எட்டி என்னட்டி இது பத்தாம் கிளாஸ் பிள்ளைக்கு வந்து சோதனை?
இல்லக்கா, எட்டாம் கிளாஸ் மாதிரி தான் இருக்கியோ.
கடைக்கார பிள்ளை பெரிய பிராடா இருக்கும் போலயே, நல்ல வாயிலே வடைச்சுட்ருவா. பொழைச்சுக்கிடுவா பொழைச்சுக்கிடுவா.
கேட்டுக்கங்கடி கேட்டுக்கங்க, சிரிக்கு சிரிக்கீங்களா பத்திங்களாட்டி? எட்டாம் கிளாஸ் பிள்ளையா நானு பத்தியா? என் அழகுக்கும் இளமைக்கும் நீங்களும் கிட்ட வர முடியாது முடியாடி. கிழட்டு பயலுகளா நீங்க தான் கிழட்டு பிள்ளைகளுவோ. நான் சூப்பரா ட்ரெஸ் வாங்க போறேன். சுடிதாரு, லெஹங்கா, புகங்கா, மகங்கா எல்லாம்.
ஏக்கா, இந்த கிளவியை வச்சு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவோமா? இதுக்கு விதவிதமாக துணி மாட்டி போட்டு நல்லா பார்ப்போமாக்கா, காமெடியாக இருக்கும்.
ஆ ஆட்டம் ஆட்டம்.
அத்தை பாட்டி சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்கள் இளமையானவங்க தான். யார் இல்லைன்னா கோவாகாரினா சும்மாவா? அத்தை பாட்டி லெஹங்கா எடுங்க, சுடிதார் எடுங்க, ஜீன்ஸ் எடுங்க, சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றா உங்களுக்கு ட்ரையல் ரூமில் போட்டு பார்ப்போம்.
என்ன இது உலக அதிசயமா இருக்கு. நெட்டச்சி நம்மள புகழ்ந்து பேசுதா. சரி எல்லாத்தையும் போட்டு பாத்துருவோம். ஏம்மா பாப்பா, ஒரு லெஹங்கா, ஜீன்ஸ் துணி, டாப்பு, அப்புறம் கவுனு மூணு குடுமா நான் ட்ரையல் ரூம்ல போட்டு பார்த்துட்டு வரேன். ஓகே அக்கா.
<laughs> இன்னைக்கு செம்மையா ஃபன் பண்றோம். ஓகே
ஓகே ஓகே.
நீங்க கேட்ட துணிலாம் அதுல இருக்கு, போய் போட்டு போட்டு பார்த்துட்டு வாங்க. <laughs> கொக்கரக்கோ குமாங்கோ, நான் ஆக போற வாலிப பிள்ளை. <laughs>
ஏட்டி இந்த கிழவிக்கு உள்ளுக்குள்ள என்னெல்லாம் நினப்பு பத்தியா? ஒவ்வொரு துணியா போட்டு வரட்டும், பாப்போம் பாப்போம். என்னட்டி இவ்வளோ நேரம் ஆச்சுன்னா ஆளை காணும், வருதல உள்ள மயங்கி கேங்கி கிடக்கா.
வரும் வரும். ஒரு பத்து நிமிஷம் கண்ணாடியை பார்த்துட்டு நம்ம எட்டாம் கிளாஸ் பிள்ளையா பத்தாம் கிளாஸ் பிள்ளையான்னு மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கை போட்டுட்டு அதுக்கப்புறமா வரும், பார்ப்போம்.
நான் வந்துட்டேன். ஏட்டி இந்த சுடிதார் நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஏட்டி இங்க பாரு, இந்த அது என்ன ஊர் சொல்லுவாவோ, சைனா, சைனால உள்ள சாமியார் மாதிரி இருக்கு பாரு.
சூ சிரிப்பை அடக்கிட்டு நல்லா இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி அதை எடுக்க வைக்கணும், சரியா? சும்மா இருங்க, சிரிக்கக்கூடாது.
சே அருமையா இருக்கு அத்தை பாட்டி. பாக்கிறதுக்கு யார் ஏதோ ஒரு நடிகை மாதிரி இருக்கீல, ஏதோ என்ன நடிகை டக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வர மாட்டேக்கு.
நடிகை மாதிரி எங்கே இருக்கு? நடிகர் மொத்த மொட்டை ராஜேந்திரன் மாதிரி தானே இருக்கு. சரி இருங்க சொல்லுவோம். ஆமா அத்தை பாட்டி, நடிகை சிம்ரன் போல இருக்கியல.
தெரியும், அதான் அந்த பிள்ளை என்ன எட்டாம் கிளாஸ் மாதிரி இருக்குன்னா. சரி இருங்க, வேற ஒரு துணி போட்டாரு. இது அப்ப கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக இதை நம்ம எடுக்கோன்னே. தீபாவளிக்கு நீங்கள் இதை போட்டுட்டு ரோடோட ஓடுதீங்க.
என்னடி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுதே?
ஐயா அவ கிடக்கா லெப்ப. நீங்க போங்க அத்தை பாட்டி, இன்னொரு ட்ரெஸ் போட்டு வாங்க. என்ன அழகா இருக்கு, எப்பா என் கண்ணே பட்டுரும்.
பொறாம படுவாளவோன்னு நினைச்சேன், ஏதோ அதிசயமா நல்ல மனசா ஒத்துக்கிட்டாளுவோ. அடுத்த துணியை போய் போட்டு வருவோம்.
<laughs>
ஏட்டி இந்த துணியை பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கலாம்.
ஏட்டி இங்கிலீஷ் படத்துல வர்ற பேய் பிடிச்ச கிழவி மாதிரி இருக்குடி.
வாவ், ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க ஆண்டி.
ஏட்டி கையில ஒரு தட்டை கொடுத்தோன்னா பிச்சை எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்க மாட்டேட்டி. இதுக்கு எப்படி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கிடைச்சது?
அத்தை பாட்டி கலக்கு கலக்குன்னு கலக்குதீங்க போங்க, செமையா இருக்கு. இதையும் வாங்கிருங்கன்னா சூப்பரா இருக்கு. நல்ல அழகா வலுவலு வலுவலுன்னு இருக்க. இதை போட்டுட்டு போனோம்னா நம்ம தெரு நாய்கள் எல்லாம் அப்படியே வாயை பிளந்து பார்க்கும். அவ்வளோ சூப்பரா இருக்கு.
நான் எதுக்கிட்டே வாயை பிளந்து பாக்கோ? எதுவும் உள்நோக்கத்துல பேசுதியாட்டி?
ஏன் அத்தை பாட்டி, அவளுக்கு இந்த மாதிரி துணி கிடைக்கலன்னு பொறாம. நீங்க இதையும் கன்ஃபார்ம் பண்ணிருங்க, செமையா இருக்கு.
கடவுள் இவளுக்கு இவளுக்கெல்லாம் நல்ல புத்தி கொடுத்துட்டாரு போல. மனசார பாராட்டுதாளுவோ. அடுத்த துணியை போட்டு வருவோம்.
ஏட்டி, இது எந்த ஒரு துணிட்டி இப்படி இருக்கு? நாய் நாலு நாள் வச்சு கடிச்ச மாதிரி இருக்கு.
நாய் கடிச்சா என்ன, பியாய் கடிச்சா என்ன, நமக்கு நல்ல டைம் பாஸ் ஆகுதுல, ஜாலியா இருக்குக்கா இந்த விளையாட்டு.
நீ சும்மா சும்மா பல்ல காட்டி மாட்டி கொடுத்துறாத. அவ ஏஞ்சல் பாரு எவ்வளவு அழகா அமைதியா நிக்கானே சிரிப்படைக்கிட்டு.
இது பாருங்கடி, ஏதோ லெங்காவா லெகங்கா லெகங்கான்னு சொன்னா.
ஏட்டி, காட்டு மிராண்டி பாட்டி மாதிரி இருக்குட்டி.
ஆண்டி ஆண்டி, பொன்னியின் செல்வன் படத்துல வர கார்த்தி மாதிரி அழகா இருக்கீங்க. ஏட்டி பைத்தியம், ஆம்பளை பையன் மாதிரி சொல்லாதடி, நடிகை சொல்லாத, ஐஸ்வர்யா ராய் அந்த பிள்ளைய சொல்லு.
கடவுளே, கிழவிக்கு எவ்வளவு ஆசை. ஆமா, ஐஸ்வர்யா ராய் மாதிரி தான் இருக்கியோ.
எல்லா துணியும் நல்லா இருக்குன்னா அப்புறம் நான் என்னத்தை தான் வாங்குறது? எல்லாமே வாங்க முடியும். இது ரொம்ப ரேட் போட்டிருந்தது, ஆறாயிரம் ரூபாய்.
உங்க மாப்பிள்ளை கிறிஸ்துமஸ் தாத்தா மூஞ்சிக்காரரு வாங்கி தருவாரு. அவர்கிட்ட கூகுள் பே அனுப்ப சொல்லுங்க, எல்லா துணிக்கும் சேர்த்து தருவார் தருவாரு. இதையும் கன்ஃபார்ம் பண்ணிருங்க.
இதுவும் நல்லா இருக்கு போல. கடைசியா ஒரு துணி இருக்கு, இருங்க போட்டுட்டு வரேன்.
ஆனாலும் உன் மாமியாருக்கு இவ்வளவு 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 ஆகாது. மனசுல ஐஸ்வர்யா ராய்னு நினைப்பு பாருட்டே.
ஐயா, இதெல்லாம் காட்டுறதுக்கு பங்கச்சக்கம் இல்லாம போயிட்டாவல. ச சேலை செக்ஷன்ல போய் நிப்பாவோ போல தெரியுது. இல்லை மகளுக்கு சுடிதார் பார்க்கணும்னு இருந்தாவோ.
பார்க்கதான் செய்தியோ, ஒருத்தையும் ஒரு துணி எடுக்க மாட்டேங்கியோ.
கடைசி துணி மாடர்ன் சாரி, அந்த பிள்ளை சொன்னா ரெடிமேட் சாரி அப்படியே மாட்டிருக்கேன். நல்லா இருக்காட்டி?
ஏட்டி, நான் எங்க வீட்டுல கக்கூஸ் கழுவும் போது இப்படி தண்டி சேலைய பூரா நல்லா சொருவிட்டு தான் போய் கழுவுவேன். இது மாடல் போலயே.
எங்க அம்மா எங்க ஆச்சிலாம் வீடு பெருக்கும் போது கழுவும் போது இப்படிதான் சொறி விட்டு நிப்பாவோ. ஓ, இது மாடலா வேற வந்துட்டு போலயே.
ஐ ஆண்டி, இது ஒரு ஃபங்க்ஷன்ல சமந்தா போட்டிருப்பாங்க. நீங்க சமந்தாவை விட ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆனா அந்த ஏஞ்சல் பிள்ளை எப்படி ஏக்கர் கணக்கா பொய் சொல்லுது பத்தியா? ஆ, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது பாபோ. இவளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட கிடைக்காது. வா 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 வத்த பாட்டி, இன்னைக்கு போட்ட துணி எல்லாம் அல்டிமேட்டு, தாறு மாறு தக்காளி சோறு அவ்வளவு வாங்குறோம். தீபாவளிக்கு போட்டு கலக்கி நாயிட்ட கடி வாங்குறோம். சீச்சி, நம்ம எல்லாரையும் தெரு பூரா கலக்குறோம்.
<laughs> எப்பா இந்த இளிச்சவாயும் அந்த நெட்டவள்ளி அதிசயமா இன்னைக்கு தான் பேசியிருக்காளுவோ. நல்ல சரி, இப்ப நான் போட்ட அந்த அஞ்சு துணியும் வாங்கிருந்தேனே, நல்லா இருக்கலாம்.
செம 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 சூப்பர், சூப்பரா இருக்கு. தாத்தா மாமா பார்த்தாருன்னா மயங்கி விடுவார், மயங்கி. எல்லாத்தையும் முடிச்சிருவோம். வாங்க வாங்க, உங்களுக்கு துணி எடுத்தாச்சு. அடுத்த செக்ஷன் அவங்களாம் எங்கன்னு போய் பார்ப்போம்.
நான் இதை கழட்டி வச்சுட்டு எடுத்துட்டு வரேன். பில் போடணும், வேற எவ்வளவு தூக்கிட கூடாது பத்தியா?
கிழவிக்கு இப்படி ஒரு நினப்பு, இந்த துணியை வேற யாரும் வந்து தூக்க வேற செய்வாங்களாம். அடுத்த வருஷம் தீபாவளி வரைக்கும் இது இங்கதான் கிடக்க போகுது. இதை யார்கிட்டயும் போடுவா?
<laughs> அதானே சரியான காமெடி காட்டி சிரிச்சு சிரிச்சு வயிறு வலியே வந்துடும். சரி வாங்க, மற்றவங்களாம் என்ன செய்றாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா, வா போய் பாப்போம்.